ஜேடிவி சிரோடமின் விழுதுகள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள் நேர்களே. இப்பொழுது இணைந்திருக்கிறார் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தேசிய அமைப்பாளரும் எனது நல்ல நண்பருமான பசீர் சேகுதாவுத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பசீர் சேகுதாவுத் அவர்களே.
வணக்கம் குருபரன்.
ஆம், நீண்ட இடைவேளையின் பின் 8 வருடங்களின் பின்பு நான் நினைக்கிறேன் உங்களோடு மீண்டும் வானொலியில் சந்திக்கிறேன். மகிழ்ச்சி. அதாவது வடமாகாண சபையினுடைய முதலமைச்சர் CV Vigneswaran அண்மையிலே கோரியிருக்கிறார், 2 மாநிலங்கள், பரந்துபட்ட மாநிலங்கள், தமிழ் மாநிலம், சிங்கள மாநிலம், அந்த 2 மாநிலங்களுக்குள்ளும் சிங்கள மாநிலம் வேண்டுமென்றால் அவரை மேலும் அவர்கள் மாநிலங்களாக பிரித்துக் கொள்ளலாம். வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மக்களை இணைத்த ஒரு பரந்துபட்ட மாநிலம். அடுத்தது முஸ்லிம் மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் அந்த மாநிலங்களுக்குள் தன்னாட்சி பிராந்தியங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக நீண்ட அரசியல் ரீதியான நீண்ட அனுபவங்களை கொண்ட நீங்கள் இந்த கருத்துக்கள் தொடர்பாக என்ன உங்களுடைய அபிப்பிராயம்?
அந்த கருத்துக்கள் சம்பந்தமாக நாம் சொல்வதற்கு முன்பு தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தங்களுடைய தமிழ் மக்களுடைய தீர்வு சம்பந்தமாக ஒற்றை குரல் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியை நான் பதிவு.
ம் ம்
அது சிவில் குடி என சிவில் சொசைட்டியாக இருந்தாலும் சரிதான், குடிமை சமுதாயமாக இருந்தாலும் சரிதான், வெவ்வேறுபட்ட அரசியல்வாதிகளாக வெவ்வேறுபட்ட அரசியல் இயக்கங்களாக கட்சிகளாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஆள் முந்திக் கொண்டு ஒரு தீர்வு சம்பந்தமாக சொல்லுவதோ அல்லது தனிப்பட்ட அடிப்படையிலே ஒரு நிறுவனமாக சொல்லுவதோ என்னை பொறுத்தவரையிலே இது இந்த காலகட்டத்திலே காலச்சூழலுக்கு பொருத்தமான ஒன்று அல்ல என்ற அபிப்பிராயத்தை நான் கொண்டிருக்கிறேன். தமிழ் தேசிய உணர்வாளர்கள் அல்ல தமிழ் தேசிய அரசியலில் ஈடுபட்டிருக்கிற எல்லா தரப்பைச் சேர்ந்தவர்களும் ஒன்றித்து ஒரே குரலில் தங்களுடைய தீர்வை சிங்கள தேசத்துக்கு முன்வைப்பதுதான் சால பொருத்தமானது என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதே போல் முஸ்லிம் தரப்பும் ஒன்றித்து தங்களுடைய தீர்வு விஷயங்களை முன்வைக்க வேண்டும். அதே நேரம் தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து ஒரு பொதியை சிங்கள மேசைக்கு போட வேண்டும். இல்லாவிட்டால் எங்களை பிரித்து வைத்து இரண்டு தரப்புக்கும் எதுவுமே தராத அந்த வரலாற்று சம்பவங்கள் எங்களுக்கு ஞாபகம் வருகிறது. அவ்வாறான ஒரு நிலைமை இந்த காலத்திலும் அல்லது எதிர்காலத்திலும் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் அது சம்பந்தமாக நான் பொதுவாக என்னுடைய இந்த பதவியை முதலில் செய்து கொண்டு பின்பு எங்களுடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் CV Vigneswaran ஐயா அவர்களுடைய கருத்து சம்பந்தமாக இன்னொரு விடயத்தை நாம் சொல்ல வேண்டும்.
ம்
இந்த வரலாற்றிலே நிகழ்ந்து வந்ததைப் போல தமிழர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பதை நாடி பிடித்து பார்க்காமலே இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் தீர்வாக என்று சொல்லுகிற ஒரு பழக்கம் சிங்களத்திடம் இருந்து வந்திருக்கிறது.
ம்
அதே போல முஸ்லிம்கள் எதனை விரும்புகிறார்கள் என்று அறியாமல் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் முஸ்லிம்களுக்கு ஒரு தன்னாட்சி பிராந்தியம் என்று சொல்வது போன்ற ஒரு தீர்வினை முன்வைப்பதும் எந்த வகையிலும் பொருத்தமற்றது. தமிழ் தேசியத்துக்கு செய்ததை தமிழ் தேசியம் முஸ்லிம் தேசியத்துக்கு செய்ய முடியாது.
ம் ம் ம்
அது ஒரு சரியான கலந்துரையாடலுக்கு கூடாக ஒரு முடிவினை எட்டப்பட்டு அது இரண்டு இனங்களுக்கும் அறையப்படுத்தப்பட்டு தான் நாங்கள் அதை சிங்களத்தின் மேசைக்கு செல்ல வேண்டும். வருகிற வரத்திலே போகிற போக்கிலே ஒரு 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 பிரயாணியை போல நாங்கள் அரசியலில் செயல்பட முடியாது என்ற அபிப்பிராயத்தை நான் கொண்டிருக்கிறேன்.
ம்.
அதற்கான பேச்சுவார்த்தைகள் இரு தரப்பில் நிகழ்த்தப்பட வேண்டும். அதனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர்களுக்கும் ஏற்கனவே பாராளுமன்றத்தின் உரைகளின் மூலமாக ஏனைய எங்களுடைய கலந்துரையாடல்கள் மூலமாக நான் அதனை தெரிவித்திருக்கிறேன். ஆகவேதான் என்னுடைய அபிப்பிராயம், இது சம்பந்தமாக நாங்கள் பகிரங்கமான கருத்துக்களை தெரிவிப்பதற்கு முன்பாக நாங்கள் பேசி அதனை ஒரு ஒட்டுமொத்தமான தீர்வாக நாங்கள் முன்வைக்க வேண்டும். பின்னர் சிங்கள தேசத்தின் அரசியல்வாதிகளோடு பேசுகிற போது நாங்கள் விட்டுக் கொடுப்புகளை செய்ய முடியுமா இருந்தால் எவ்வாறான விட்டுக் கொடுப்புகளை செய்ய முடியும் என்பது பற்றி கலந்தாலோசித்து பின்னர் நாங்கள் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
ஆம், இந்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய ஸ்தாபக தலைவர் மர்ஹூம் அஷ்ரப் அவர்களுடைய காலத்திலிருந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கும் தமிழ் தரப்புக்கும் இடையில் ஒரு நெருங்கிய உறவுகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அண்மையில் கூட நான் நினைக்கிறேன் 2 நாட்களுக்கு முன்னர் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சம்பந்தன் அவர்கள் கிழக்கிலே மேடையிலே சொல்லியிருக்கிறார், அதாவது தந்தை செல்வா காலத்திலிருந்து செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் யாவும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஒப்பந்தங்களாகவே இருந்திருக்கின்றன, அவை தமிழ் மக்களுக்கான ஒப்பந்தங்கள் அல்ல. டட்லி செல்வா ஒப்பந்தத்திலிருந்து எல்லா ஒப்பந்தங்களிலுமே அந்த சொல் இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஈறாக அந்த சொல் பிரயோகம் இருக்கிறது என்று. எனவே நாங்கள் ஒன்றுபட்டு, நீங்கள் சொன்ன அதே கருத்தை அவரும் சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஒன்றுபட்டிருந்தால் தான் இந்த தீர்வு திட்டத்தை வெல்ல முடியும் என்று. எனவே இப்பொழுது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் அல்லது தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கும் இடையிலான உறவு நிலை அல்லது கலந்துரையாடல்கள் அல்லது இந்த தீர்வு திட்டம் தொடர்பான முன்னேற்பாடுகள் குறித்த விடயங்கள் இந்த கட்சி சார்ந்த அல்லது விடயங்கள் எவ்வாறு நகருகின்றது, முன்னேற்றம் காணப்படுகிறது?
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் 3 தடவைகள் இது சம்பந்தமாக சந்தித்து பேசியிருக்கின்றன. இந்த தீர்வு சம்பந்தமாக நீங்கள் முன்பு இது பிந்திய நிலைமை, இதற்கு முன்பு நீங்கள் சொன்னீர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஸ்தாபக தலைவரும் தமிழர் விடுதலை கூட்டணி அந்த நேரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல, தமிழர் விடுதலை கூட்டணி மிகவும் மிகவும் ஒரு சுமூகமான பல முடிவுகளுக்கு வந்திருந்தார்கள்.
ம் ம்
அதே போல இதற்கு முன்பு இந்த எங்களுடைய CV Vigneswaran ஐயா வைத்த தீர்வு போல ஒரு தீர்வை SWRD Bandaranaike அவர்களும் ஒரு காலத்திலே ஒரு இது முன்மொழிந்திருந்தார்கள், 3 மாநிலமாக சமஷ்டி அடிப்படையில்.
ம்
இப்ப நாங்கள் பார்க்கிற போது எங்களுடைய தந்தை செல்வா முஸ்லிம்கள் விரும்பினால் முஸ்லிம்களுடைய அரசியல் அபிலாசைகளுக்கு ஏற்ற வகையிலே ஒரு அலகினை அவர்கள் நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்று கூட மிகவும் அப்பட்டமாக மிகவும் தீர்க்கமாக அந்த தன்னுடைய அரசியல் தெளிவின் நிமித்தம் தெரிவித்திருந்தார்.
ம்
இப்படி பார்க்கிற போது நாங்கள் இப்பொழுது புதிதாக வந்திருக்கிற தீர்வு முயற்சி என்பது வித்தியாசமானது.
ம்
வந்திருக்கிற தீர்வு முயற்சி என்பது ஒரு இலங்கை முழுவதற்குமான ஒரு அரசியல் சட்டத்தை, அரசியல் யாப்பை திருத்தி நடைமுறைப்படுத்துகின்ற அந்த ஒரு பெரிய நிகழ்வோடு சேர்த்து ஒரு அம்சமாக இனப்பிரச்சினை தீர்வையும் நாங்கள் இதனோடு செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்படுகிற காலம்.
ம்
ஆகவே இந்த புதிய அணுகுமுறையை அடிப்படையாக கொண்ட புதிய பேச்சுவார்த்தைகள் தமிழ் தரப்பிடமும் முஸ்லிம் தரப்பிடமும் இருவரும் இணைந்த அடிப்படையிலே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அதற்கு சில விடயங்கள், இந்த விடயங்களில் ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கிறது. நீங்க இந்த யாப்பு திருத்தம் அல்லது யாப்பு மாற்றம் என்பதை பற்றி பேசுகின்ற போது நமக்கு மூன்று விடயங்களை முக்கியமாக பார்க்க முடியும். ஒன்று, இந்த புதிய யாப்பு திருத்தத்திலே முதலாவதாக நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறையை நீக்குதல் என்பதும், இரண்டாவதாக தேர்தல் முறைமையை மாற்றுவது என்றும், மூன்றாவதாக இனப்பிரச்சினை தீர்வுக்கான ஒரு முன்மொழிவை செய்வது அல்லது இனப்பிரச்சினை தீர்வை இந்த யாப்பு திருத்தத்தை கொண்டு வருவது என்று மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. மூன்று முக்கியமான விஷயங்களில் இனப்பிரச்சினை தீர்வு என்று வந்தால் அது நமக்கு மிகவும் முக்கியமானது. தமிழ் பேசும் மக்களுக்கு, தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு மிக முக்கியமானது. அந்த இனப்பிரச்சினை தீர்விலே தமிழர்களுக்கு பிரதானமான முக்கியமான விஷயம் அழகுதான்.
ம்
அழகு என்பது அதிகார பரவலாக்கத்தை விட முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டிய விடயமாக அடையாளம் காணப்படுகிறது. தாய கோட்பாட்டின் அடிப்படையிலே, சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே தாங்கள் ஒன்றாக தமிழர்கள் வாழுகிற பகுதிகளில் ஒன்றாகவே இருக்க வேண்டும், பிரித்து வைத்துவிடக்கூடாது என்ற அடிப்படை அபிலாசை என்பதாக காணப்படுகிறது.
ம்
அதன் அடுத்த கட்டம் தான் இனப்பிரச்சனை அதிகார பகிர்வு என்பது. இப்படி பார்க்கிற போது முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே வந்து அந்த விடயத்திற்கு எவ்வாறு தீர்வு காண்பது?
ம்
இதற்கு முன்பதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற ஒரு சிறிய இனத்துவ கட்சியும், அதே போன்று சிறிய கட்சிகளும் வந்து இந்த நாட்டிலே என்று ஒரு பலம் பொருந்திய அரசியல் அமைப்புகளாக காணப்படுவதற்கு பிரதானமான காரணம் 1978ஆம் ஆண்டு JR Jayewardene கொண்டு வந்த அரசியல் யாப்பு மாற்றம் தான்.
ம்
அதிலே கொண்டு வந்த தேர்தல் முறை மூலமான மாற்றம், மாவட்ட அடிப்படையிலான தேர்தல், PR system, proportional system என்று சொல்லுகின்ற அந்த முறைமையினால் தான் சிறிய கட்சிகள் இன்று அந்த மத்திய அரசியலிலே அல்லது என் மாநில அரசியலிலும் கோலோச்சுகின்ற ஒரு சூழ்நிலைமை ஏற்பட்டது. அதை முஸ்லிம்களுக்கு விசேடமாக அந்த நிலைமை ஏற்பட்டது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய துவக்கத்துக்கும் அதனுடைய உயிர் வாழ்தலுக்கும் அதனுடைய உறுதித்தன்மைக்கும் அதனுடைய பேரம் பேசும் சக்திக்கும் தேர்தல் முறைமை மிக முக்கியமானது. ஆகவே இந்த இடத்திலே தேர்தல் முறைமையிலே எந்த மாற்றம் வந்தாலும் தமிழ் தேசியத்தின் எந்த ஒரு அலையையும் அல்லது எந்த ஒரு அணுகுமுறையிலும் எந்த மாற்றமும் வரமாட்டாது. எல்லா தொகுதிகளிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழ் உணர்வாளர்கள் வெல்லுகிற வாய்ப்புகள் ஏற்படும். எந்த அவர்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலோ மாகாண சபை பிரதிநிதித்துவத்திலோ அல்லது பிரதேச சபைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க உள்ளாட்சி சபைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க எந்த மாற்றமும் வரமாட்டாது. ஆனால் முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையில் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே தேர்தல் முறை மாற்றம் வந்தால், தொகுதி வாரியான முறைமை வந்தால் தலைகீழாக அந்த மாற்றம் வரும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 89ஆம் ஆண்டு 88ஆம் ஆண்டு பிரேமதாச அவர்கள், ஜனாதிபதி பிரேமதாச அவர்கள் தன்னுடைய முதலாவது தேர்தலிலே கேட்க களத்தில் இறங்கிய போது அவருக்கான வெற்றி வாய்ப்பை அவர் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரப் அவர்களை அழைத்து பேசினார். பேசுகிற போது அஷ்ரப் வைத்த ஒரே ஒரு கோரிக்கை, இந்த மாவட்ட அடிப்படையிலான தேர்தல் முறையில இருந்த வெட்டுப்புள்ளி முறையை 12.5% என்று இருந்த வெட்டுப்புள்ளியை 5% குறைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கை அன்று 6-5 பெரும்பான்மை பெற்றிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அதனுடைய அன்றைய தலைவராகவும் வேட்பாளராகவும் இருந்த பிரேமதாஸ் அவர்களால் இரவோடிரவாக பாராளுமன்றம் கூட்டப்பட்டு 5% குறைக்கப்பட்டது. அதனால் தான் இந்த JVP போன்ற இயக்கங்களும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் இன்று இந்த அரசியலில் இவ்வளவு திடகாத்திரமாக இருப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே சுத்தி பார்க்கின்ற போது தேர்தல் முறையிலே இந்த புதிய அரசியல் திருத்தத்திலே தேர்தல் முறை மாற்றம் என்பது அழகு என்ற விடயத்துக்கு முன்னே முதன்மைப்படுத்தப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறி வருகிறது. இனப்பிரச்சனை தீர்விலே சரியான அணுகுமுறை கூடாக முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் தீர்வு வழங்கப்பட்டு அதனை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் மாத்திரம்தான் ஜனாதிபதி முறையில் மாற்றம் கொண்டு வருவது கூட நமக்கு பிரயோஜனமானதாக இருக்கும். இல்லாவிட்டால் ஒரு தனிநபர் சிங்கள தனி அரசியல் தலைவருக்கு ஊடாக சிறுபான்மையினங்கள் அந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் அதன் முந்தியும் பிந்தியும் ஏற்படுகிற பேரம் பேசும் அந்த வலுவை இழந்து விடுவது என்பது கூட தேசிய அரசியலில் சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை மோசமானது. சிங்கள பெரும்பான்மையான சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றம் எங்களுக்கு ஒரு அந்த பாராளுமன்றத்தில் இருக்கிற பேரம் பேசும் சக்தியை விட எங்களுக்கு வரலாற்று நெடுகலம் எடுத்து பார்த்தீங்கன்னா 78க்கு பிறகு ஜனாதிபதி முறையிலே ஒரு தனி சிங்கள தலைவரோடு இருக்கிற பேரம் பேசும் சக்தி அதிகமாக இருக்கு. எனவே இது ஒரு இந்த மூன்று அடிப்படையிலான விஷயங்களிலும் மிகவும் கண்ணங்கருத்துமாக செலுத்தி மூன்று விஷயங்களை ஒன்றாக பேசி அதே நேரம் பார்ப்பீர்களாக இருந்தால் தேர்தல் முறை மாற்றத்துக்கு எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்கவோ அல்லது முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆதரவை தெரிவிக்க வேண்டிய அவசியமோ தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இல்லை. ஆனால் அப்படி அந்த ஆதரவை முஸ்லிம் காங்கிரஸ் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் கேட்கிற போது அழகு சம்பந்தமான கோரிக்கையை தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்டாயம் முன்வைக்கும். அது நீதியானதும் கூட.
ஆகவே நீங்க பார்ப்பீர்களாக இருந்தால் அப்படி சொல்கிற போது முஸ்லிம்களுக்கு அழகு வடகிழக்கு இணைப்பு என்ற பிரச்சனை வந்தால் முஸ்லிம்களுக்கு என்ன அதில் கிடைக்கும் என்றுதான் முஸ்லிம்கள் கேட்பார்கள். இவ்வாறு நிறைய பேசி அடிப்படையாக பேசுகின்ற ரெண்டு விஷயங்கள் இருக்கிறது தமிழ் தேசிய கூட்டமும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். ஒன்று, தேர்தல் முறை மாற்றத்திலே நாங்கள் எவ்வாறான அணுகுமுறை மேற்கொள்ள, எவ்வாறு நாங்கள் இருவரும் ஒன்று ஆள் மாறி ஆள் இரண்டு தரப்புகளும் எவ்வாறு நாங்கள் உடன்பட்டு செயல்படுவது என்பதையும், அழகு விடயத்தில் எவ்வாறு உடன்பட்டு செயல்படுவது என்பதையும் இப்பொழுதே பேசி முடிவு காண வேண்டும். அப்பொழுது முடிவு கண்டால்தான் இந்த யாப்பு திருத்தத்திலே தமிழர்களுக்கு நன்மையும் முஸ்லிம்களுக்கு நன்மையும் கிடைக்கும். இல்லாவிட்டால் ஒருவரை வைத்து ஒருவரை வழிமறித்து ஆடுகிற வளமையான அரசியல் ஆட்டத்தை சிங்கள தேசம் ஆடி இரண்டு தரப்பையும் காலுக்குள் காலை போட்டி வெளுத்து விடுகிற ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக இரண்டு தரப்பும் பேச்சை உடனடியாக தொடங்க வேண்டும்.
நிச்சயம் முக்கியமான ஒரு பதிவை சொல்லியிருந்தீர்கள். இந்த தேர்தல் முறைமை குறித்து அண்மையில் கூட லால்காந்த ஜேவிபியினுடைய தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் லால்காந்த ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது ஜேவிபியை பிரதேச மாகாண சபைகளிலிருந்து ஓரங்கட்டுவதற்கான ஒரு தேர்தல் சூழ்ச்சி ஒன்று நடைபெறுகிறது, அது தொடர்பாக ஜனாதிபதியுடன் பேசுகிறோம் என்று. எனவே இந்த சிறு கட்சிகள் இந்த தேர்தல் முறைமை மாற்றத்திலே சிறு கட்சிகளினுடைய இருப்பு என்னவாக போகிறது அல்லது அடிபட்டு போகின்ற ஒரு நிலைமை என்ற ஒரு விடயம் முக்கியமாக இருக்கிறது. எனவே இது தனியே இனம் சார்ந்த கட்சிகள் என்றது அல்லாமல் சிறு கட்சிகள் என்ற விடயத்திலும் எல்லோரும் சேர்ந்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான நிலைப்பாடு ஒன்று காணப்படுகிறது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் மாற்றத்திலே தொகுதி வாரியாக வந்தால் தமிழ் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. தொகுதி வாரியாக அது கூட்டமைப்பு தான் உடைந்து போகும். ஏனென்றால் கூட்டமைப்பிலே கூட்டமைப்பாக இருந்து தொகுதிகளை பிரிப்பது கஷ்டமாக இருக்கும். எனவே அந்த கட்சிகள் தனித்தனியாக உதிரிகளாக கேட்க வேண்டிய ஒரு நிலைமை மாற்றமடையுமே ஒழிய தமிழ் பிரதிநிதித்துவத்திலே மாற்றங்கள் ஏற்பட மாட்டாது என்றது நீங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தீர்கள். இந்த வேளையிலே நீங்கள் மூன்று விடயங்கள் இந்த அரசியலமைப்பு, இந்த பாராளுமன்றம் அரசியல் சாசன சபையாக மாற்றப்பட்டிருக்கிறது. சாசன சபையாக மாற்றுவதாக இருந்தால் அதிலே போடப்பட்டிருக்கின்ற இனப்பிரச்சினை தீர்வு குறித்த அந்த பிரியாம்பிள் என்று சொல்லப்படுகின்ற அந்த முன்னுரையிலே அந்த விடயத்தை நீக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சார்ந்த பலர் வைத்திருந்தார்கள். உடனடியாக அது நீக்கப்பட்டுவிட்டது. அதேபோல் நான் ஏற்கனவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோடும் பேசுகின்ற பொழுது சொல்லியிருந்தேன், சபாநாயகர் கரு ஜெயசூரிய அந்த சாசன சபையை பிரகடனப்படுத்துகின்ற முதலாவது உரையிலே கூட இந்த இனப்பிரச்சினை தீர்வு பற்றி எதுவுமே பேசவில்லை. இந்த அரசியல் சாசன சபை அரசியல் தீர்வு திட்டத்தை முன்வைக்கும் என்ற எந்த விடயத்தையும் குறிப்பிடாமல் ஜனாதிபதி முறைமையிலும் தேர்தல் முறைமையிலும் மாற்றம் கொண்டு வருவதற்காக இந்த சபை உருவாக்கப்பட்டது என்ற ஒரு கோதாவிலே பேசியிருந்தார். எனவே இது பற்றி முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய எந்த அதிருப்திகளையும் வெளியிட்டதாக தெரியவில்லை. அது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
என்னை பொறுத்தவரையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இன்னும் தெளிவான ஒரு நிலைப்பாட்டிலே கருத்துக்களை முன்வைக்க தொடங்கவில்லை. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இருக்கிற ஒரு சிலர் தங்களுடைய கருத்துக்களை பிராந்திய ரீதியாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தேசிய தலைமை இது சம்பந்தமாக எதையும் சரியான விளக்கங்களோடு இன்னும் சொல்லவில்லை. வருகிற 21ஆம் தேதி இந்த யாப்பு திருத்தம் சம்பந்தமான ஒரு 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 ஒர்க் ஷாப்பை நாங்கள் மட்டக்களப்பிலே எங்களுடைய கட்சி நடத்த தீர்மானித்திருக்கிறது. அதிலே கலந்தாலோசித்து அதிலே அவர்கள் முடிவுகளை நாங்கள் வெளிப்படையாக இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் தெரியப்படுத்துவதற்காக காத்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து நீங்கள் இப்ப சொன்ன விஷயத்துல முக்கியமான விஷயம், தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இந்த மத்திய அரசியலில் இருந்த பேரம் பேசும் பலம் என்பதற்கும் அப்பால் இன்னும் ஒரு பொது எதிர்கட்சி என்கிற மஹிந்த ராஜபக்சேக்கு ஆதரவான பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நம்மை விட அதிகமான பேரம் பேசும் சக்தி ஏற்பட்டிருக்கிறது. இந்த யாப்பு திருத்தத்தை நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் 3-2 பெரும்பான்மை பாராளுமன்றத்திலே வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவைப்பட்டால் எங்களுக்கு சர்வஜன வாக்கெடுப்பும் தேவைப்படும். ஆகவே இந்த சர்வஜன வாக்கெடுப்பிலும் வெல்ல வேண்டும், பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை எடுக்க வேண்டும். 3-2 பெரும்பான்மை எடுக்கின்ற போது இந்த சிங்கள பேரினவாத சிந்தனை உள்ள அரசியல்வாதிகள் ஐக்கிய தேசிய கட்சியும் இருக்கிறார்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இருக்கிறார்கள். சேர்மா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் பொது எதிர்கட்சி என்கிறவர்கள் ஒட்டுமொத்தமாக பேரினவாத சிந்தனைகளை கொண்டு அரசியல் வழிமுறைகளை கொண்டு மீண்டும் தங்களுடைய ஆட்சியை பிடித்துக் கொள்கிற முயற்சியிலே இருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே தான் இந்த பேரம் பேசுவதிலே முதலாவது அந்த பிரியம்பிள்ளிலே இருந்து இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பதை எடுக்கின்ற அதுதான் மிகப்பெரிய விஷயம் நம்மை பொறுத்தவரையிலே, தமிழ் முஸ்லிம்களை பொறுத்தவரை. அதை அந்த பிரியம்பிள்ளை முகவுரையிலே இருந்து நீக்குவதற்கு தங்களுடைய பேரம் செய்த சக்தியை பயன்படுத்துகிற வகையோடு அவர்கள் இருப்பார்களாக இருந்தால் ஒட்டுமொத்தமாக இந்த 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 யாப்பை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு எவ்வளவு பெரிய பேரம் பேசும் சக்தியோடு அவர்கள் இருப்பார்கள். 41 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அது மாத்திரமல்ல, சிங்கள பேரினவாத சிந்தனையோடு இன்னும் அதிகமாக சிங்கள ஐக்கிய தேசிய கட்சியிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் உள்ளே இருக்கிறவர்கள் என்று பார்க்கிற போது அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கிற அல்லது எல்லா முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிறவர்களை விட அவர்களுடைய பலம் மிகப்பெரியது. ஆகவே அவர்களுடைய பேரம் பேசும் சக்தி இதிலே சரியாக பலம் பொருந்தியதாக அமையமாக இருந்தால் இனப்பின தீர்வு எந்த வடிவங்களுக்கும் வரமாட்டாது. அது வெறுமனே ஒரு ஜனாதிபதி முறைமையிலே மாற்றம் அல்லது திருத்தங்கள் கொண்டு வருவதற்கும் பாராளுமன்ற மாற்றம், தேர்தல் முறைகளிலே மாற்றம் கொண்டு வருவதுதான் இலக்கு என்று நான் அச்சப்படுகிறேன்.
ம்ஹும், ம்ஹும்,
78ஆம் ஆண்டுல இன்று வரைக்குமாக இந்த தேசிய அரசியலில் இருந்த சிறுபான்மை மக்களுக்கு இருந்த பேரம் பேசும் பலம் என்பதை அழித்தொழிக்கிற ஒரு சதி இதில் நிகழக்கூடும், அரங்கேறக்கூடும் என்று கூட நான் நினைக்கிறேன். எனவேதான் இந்த விஷயங்களில் நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவதானம் இருப்பது மாத்திரமல்ல, எல்லா தரப்புகளோடும் பேச வேண்டும்.
ம்ஹும்,
சர்வதேச சக்திகள் இங்கே சிறுபான்மை மக்களுக்கு விசேடமாக தமிழ் தேசிய சக்திகளுக்கு ஒரு ஆதரவான குரலை வெளிப்படுத்தி இருக்கின்ற போதும் கூட அது கடந்த யுத்த காலத்திலே இருந்து இன்று வரைக்குமான சர்வதேச சக்திகளுடைய நிலைப்பாடுகள் என்பது பிராந்திய நலன் சார்ந்த தங்களுடைய நாடுகளுக்கு உரித்தான விடயங்களை நிறைவேற்றிக் கொள்ளுகின்ற அடிப்படையிலான செயற்பாடுகள் தான் காணப்படுது. என்னை பொறுத்தவரையில வடகிழக்கு தமிழர் விடுதலை புலிகளுடைய யுத்தம் இருந்த காலத்தை விடவும் இப்பொழுதுதான் பிரிந்திருக்கிறது.
ம்ஹும், ம் ம் ம்
ஏற்கனவே வடகிழக்கு பிரிந்திருக்கிறது. ஏன் வடகிழக்கு தெற்கிலிருந்து பிரிந்திருக்கிறது? முன்பு இருந்ததை விட வலுவாக பிரிந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் இலங்கையினுடைய வெளிநாட்டு கொள்கை என்பது வடக்கையும் கிழக்கையும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுத்துவிட்டு தெற்கை சீனாவுக்கு கொடுக்கின்ற வழிமுறையிலே போய் கொண்டிருக்கிறது.
ம்
ஆகவே இரண்டையும் ஒரு நாட்டினுடைய வெளிநாட்டு கொள்கை என்பதுதான் மிக பிரதானமானது. அந்த வெளிநாட்டு கொள்கையிலேயே இரண்டாக பிரித்து வடகிழக்கையும் ஒரு பகுதியாக பிரித்து இன்னும் ஒரு தரப்புக்கு தாரை வார்க்கிற முயற்சி மாத்திரமல்ல நடந்திருக்கிறது. அதே போன்று தெற்கை இன்னொருவர் கொடுக்கிற முயற்சி இருக்கு. அதுக்கு அவர்களுக்கு வெட்கமும் இல்லை, ரோசமும் இல்லை, மானமும் இல்லை, சிங்கள தேசியவாதமும் இல்லை, பெரும் தேசியவாதமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்
ஆகவே நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், நாங்கள் சிறுபான்மை மக்களாக இந்தியா எங்களுக்கு கவனிக்க வேண்டும், எங்களை பார்க்க வேண்டும், எங்களுக்கு தீர்வு தர வேண்டும் என்று சொல்லுகிற அதே நேரம் இந்தியா வடகிழக்கை மாத்திரமல்ல இலங்கை முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புகிற ஒரு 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 சூழ்நிலை இந்த பிராந்திய ரீதியாக காணப்படுகிறது.
ம்
இதனைத்தான் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நம்பி நம்பி ஏமாந்து 60 ஆண்டு காலமாக ஏமாந்தது மாத்திரமல்ல, ஒரு மிகப்பெரிய உக்கிரமான அழிவுக்கும் உட்படுத்தப்பட்ட சமூகம் தமிழ் சமூகம். எனவே தொடர்ந்தும் இந்த வார்த்தை ஜாலங்களுக்குள் ராஜதந்திர அடிப்படையிலான விளையாட்டுகளுக்கும் மைதானத்தை அமைத்துக் கொடுக்கிற விஷயங்களில் இருந்து நாங்கள் மாறுபட்டு உறுதியாக தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து ஒருமித்த குரலில் பேசுகிற சரியான வல்லமை பெறாவிட்டால் நிச்சயமாக ஏமாற்றம் தான் மிஞ்சும், மிஞ்சுவது மாத்திரமில்லை ஏமாற்றமே தொடரும் என்று என்னுடைய நம்பிக்கையை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நிச்சயமாக ஒரு அருமையான, நீங்களும் பிரயாணத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுதிலும் எங்களோடு இணைந்து கொண்டு அருமையான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறீர்கள். இந்த தேர்வு திட்டமாக இருந்தாலும் சரி, இலங்கையினுடைய இனப்பிரச்சனை, முக்கியமாக நீங்கள் சொன்ன விடயம் அந்த தேர்தல் முறைமையை இலக்காக வைத்துத்தான் அவர்கள் செயற்படுகிறார்கள் என்ற அச்சம் இப்பொழுது எல்லார் மத்தியிலும் வந்திருக்கிறது. அந்த தேர்தல் முறையினூடாக தங்களுக்கு பிரச்சனையான சிறுபான்மை கட்சிகள் அல்லது பேரம் பேசுகின்ற சக்திகளை இல்லாது ஒழித்து ஜனாதிபதி முறைமையை மாற்றி பாராளுமன்றத்துக்கு முழுமையான அதிகாரத்தை கொடுத்தால் இந்த சிறுபான்மை கட்சிகள் இனி எந்த காலத்திலுமே ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக இருக்க முடியாது என்ற ஒரு நிலைமை காணப்படுகின்ற ஒரு விடயம் இப்பொழுது காணப்படுகின்றது. எனவே அது குறித்து நீங்கள் சொன்னீர்கள், முஸ்லிம் காங்கிரஸ் என்னும் ஒரு தலைமைத்துவம், தேசிய தலைமை என்னும் அது குறித்து ஒரு தெளிவான முடிவை அறிவிக்கவில்லை என்று. அதே போல்தான் அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்ற மலையக தலைவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட இந்த முன்னுரையிலிருந்து எடுத்தது குறித்த விடயத்திலேயோ அல்லது இந்த தேர்தல் முறைமை மாற்றம் அல்லது ஜனாதிபதி முறைமை மாற்றத்திலே இந்த பேரம் பேசுகின்ற சக்திகளுக்கு மாற்றீடான என்ன ஏற்பாடுகளை இந்த புதிய அரசியல் யாப்பிலே கொண்டு வருகிறது என்ற விடயத்திலே வெளிப்படையான கருத்தை இவர்களும் இந்த சிறுபான்மை கட்சிகள் வைக்கவில்லை. எனவே எதிர்காலத்தில் நீங்கள் நினைக்கிறீர்களா இந்த மூன்று தரப்பினரும் அரசாங்கத்தோடு, ஏனென்றால் இப்பொழுது முஸ்லிம் காங்கிரசும் மிகவும் ஒரு பலமான நிலையில் தான் அரசாங்கத்தோடு இருக்கிறது. அவர்களை கேள்வி கேட்கின்ற ஒரு தைரியம் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர்களுக்கும் தலைவருக்கும் இருக்கிறது. அதேபோல் மலையகத்திலேயும் ஒரு முக்கியமான கேபினெட் அமைச்சரோடு மூவர் இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான ஒரு நிலை காணப்படும் என்று நினைக்கிறீர்களா?
என்னை பொறுத்தவரையிலே புதிய அரசியல் வழிமுறையாக தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் முஸ்லிம் தேசிய அரசியல்வாதிகளும், விசேடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமைத்துவங்களும் தலைமைத்துவம் என்ற தலைமைத்துவமும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் தலைமைத்துவமும் புதிதாக இருக்கிற நல்லாட்சியின் அணுகுமுறைகளிலே அடக்கி வாசிக்கிற ஒரு தந்திரத்தை பிரயோகிப்பதாக நான் உணர்கிறேன். எப்பொழுதும் அடக்கி வாசிப்பது என்பது ஒரு உருப்படியான அரசியல் அணுகுமுறை அல்ல என்பது என்னுடைய அபிப்பிராயம். அது மாத்திரமல்ல, எப்பொழுதுமே இந்த முன்பு இதை இவ்வாறான ஒரு அணுகுமுறை தமிழ் தேசியத்திடம் இருந்ததில்லை. முஸ்லிம் தேசிய சக்திகளிடம் எப்பொழுதுமே இந்த அடக்கி வாசிக்கிற ஒரு அணுகுமுறை இருக்கிறது. ஆகவே ரெண்டு இந்த பார்ப்பீர்களா என்றால் தமிழ் தேசிய அந்த உணர்வாளர்கள் அந்த அரசியல் சக்திகளிடமும் முஸ்லிம் தேசிய உணர்வாளர்கள் அந்த அரசியல் சக்திகளிடம் இரு தரப்பாக உள்ளார்ந்த பிரிவினை இருக்கிறது. அது ஒன்று, அடக்கி வாசிக்க கூடாது, உரிமை என்கிற விஷயத்திலே உரத்து பேசுவது மிக முக்கியமானது என்ற கொள்கையோடு செயல்படுகிறவர்களும், ஒரு உரிமை விஷயத்திலும் நாங்கள் அடக்கி வாசித்து சில அணுகுமுறையை செய்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று இருக்கிற ஒரு பழமைவாத போக்குடைய அரசியலாளர்களும் இருக்கிறார்கள். இந்த இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான ஒரு சிறு சிறு மெல்லிய பிரிவினை கோடு கூட இருப்பதாக நான் உணர்கிறேன். எனவே என்னையும் பொறுத்தவரையிலே அந்த அடக்கி வாசிக்கிற உத்தி என்பது என்னை பொறுத்தவரையிலே சரி, உரிமை விஷயங்களிலே சரி வர மாட்டாது என்ற கருத்தை நான் பேசியிருக்கிறேன். எனவே எப்பொழுதும் திறந்து பேசி, உரிமையோடு பேசி, நாங்கள் இந்த அரசாங்கத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் அது செய்தோம், இது செய்தோம், ஜனாதிபதி வைத்தோம் என்று சொல்கின்ற அந்த தெரியும் அந்த என ஒரு விதமான ஒரு குயில் போல பாட்டு பாடுகிற விஷயங்களை கைவிட்டு, எங்களுக்கு ஏன் இது, நாங்கள் ஏன் உரித்துடையவர்கள், இந்த அரசாங்கத்தை மாற்றியதற்காக எங்களுக்கு இனப்பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று உரித்துடையவர்கள் என்பது அல்ல. எங்களுக்கு தமிழர்களை பொறுத்தவரையிலும் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலும் முஸ்லிம்கள் பிந்திய இளமையான ஒரு தேசிய அடிப்படையிலான ஒரு சிறு இனம். அதே தமிழர்கள் வந்து மிக உறுதியான பிரித்தானிய அரசு காலத்துக்கு முன்பிருந்தே இந்த பகுதிகளை ஆண்ட மன்னர்கள் இருந்த இடம் இது ஒரு நாடாக இருக்கவில்லை என்ற அடிப்படையில் உரித்துடையவர்கள் போராட்டம் செய்திருக்கிறார்கள், இரத்தம் சிந்தி இருக்கிறார்கள், சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள், மண்ணோடு மண்ணாக தலைமைகள் அழிந்திருக்கின்றன. மிக முக்கியமாக மிகவும் உணர்வாளர்களாக இருந்த தலைவர்கள் எல்லாம் அழிந்து இந்த மண்ணுக்காக இந்த மண்ணிலேயே தங்களை உயிர்நீத்து தங்களை தியாகம் செய்து தத்தம் செய்து தங்களை மண்ணுக்கு இரையாக்கி இந்த உரிமைக்காக போராடி இருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையிலே அடக்கி வாசிக்கிற ஒரு மானங்கெட்ட அரசியலுக்குள் நாங்கள் நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் மிகவும் உத்தமமாக தலைமைத்து சண்டையிட்டு போரிட்டு வெல்கிற சூழ்நிலையும் இல்லை. ஆனால் இராஜதந்திர ரீதியான அணுகுமுறைகளுக்கு ஊடாகவும் நேரடியான பேச்சுவார்த்தைகளுக்கு ஊடாகவும் தலை நிமிர்ந்த செயல்பாடுகளுக்கு ஊடாகவும் நாங்கள் தமிழினத்துக்கான வெற்றியை தேடி இருக்கிற அதே நேரம் முஸ்லிம் மக்களையும் தமிழ் மக்களுடைய தலைவர்களும் இணைத்துக் கொண்டு முஸ்லிம் தலைமைகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டும் சரியாக சரியான பங்கீடுகளை செய்து கொண்டு ஒருமித்த உரத்த சரியான ஒற்றுமைப்பட்ட குரலாக நாங்கள் ஒலிக்க வேண்டும். ஒற்றுமைப்பட்ட போராட்டமாக நாங்கள் ஜனநாயக ரீதியாக வெளிப்படுத்த வேண்டும். ஒற்றுமைப்பட்ட போராட்டமாக தமிழர்களும் முஸ்லீம்களும் சரியாக இதனை கையாளாத காரணத்தால் தான் பின்னடைவு ஏற்பட்டது என்கின்ற ஒரு வரலாற்று அனுபவத்தை கொண்டவர் நான் என்ற அடிப்படையில் இதனை மிகவும் தெளிவாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி நன்றி பசீர் சேகுதாவத் அவர்களே, மிக அருமையான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நீண்ட காலத்துக்கு பின்பு உங்கள் குரலையும் கருத்துக்களையும் கேட்பதற்கான வாய்ப்பை நீங்கள் தந்ததற்கு மிக்க நன்றியை ஊடகங்கள் சார்பிலும் நேர்கள் சார்பிலும் சர்வதேச நேர்கள் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் குருபரன். நீங்களும் நீண்ட நாளைக்கு பிறகு என்னோட பேசியிருக்கிறீங்க. நம்ம நட்பு மிக ஆழமானது. இப்பொழுதும் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் எனக்கு வழங்கியிருக்கிறீர்கள். உங்களுக்கும் உங்களுடைய ஊடகத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி நன்றி. நமது பசீர் சேகுதாவுத் அவர்கள் இணைந்திருந்தார். முன்னாள் அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தேசிய அமைப்பாளர். அவர் ஒரு காலத்தில் தேசிய விடுதலை போராட்டத்தில் தமிழ் விடுதலை இயக்கங்களோடு உறவை வைத்திருந்தவர். ஈரோஸ் அமைப்பினுடைய முன்னாள் போராளியும் கூட. அந்த வகையிலே நிறைந்த அரசியல் ரீதியான பல தெளிவுகளை பெற்றிருக்கிறார். அந்த வகையில் அவரை இணைத்திருந்தோம். அவர் முக்கியமான கருத்துக்களை இந்த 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 இக்கட்டான சூழலிலே தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், மலையக மக்கள், சிறுபான்மை இனம் தங்களுக்குள் எவ்வாறு ஒரு கூட்டிணைவை ஏற்படுத்தி கொண்டு தீர்வு திட்டங்கள் முதல் பேச்சுவார்த்தைகள் வரை தங்களுக்குள் எவ்வாறு ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவை.